பூஜை அமாவாசையிலிருந்து ஆரம்பிக்குது. பொம்மைகளுக்கு கொஞ்சம் உதவினீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது உங்க இன்சார்ஜ் அந்த டீம் சொன்னேன் இல்லைங்க, அது எதுவுமே எனக்கு இல்லப்பா நான் புதுசு அப்படின்னு சொன்னீங்கன்னா கடைசி நாள் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையோட இந்த விழா வந்து தசராங்கிறது 9 நாள் தான் இருக்கும். நம்ம பிரதமையில வைக்கக்கூடாதுங்கிறங்காட்டி அமாவாசையில கொலு வச்சுட்டு அதுல இருந்து தொடர்ச்சியா நம்ம கொண்டாடிடுறோம். சரிங்களா? உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா நடக்கும். 11 நாள் நடக்கும். அன்னதானம் 11 நாளும் நடக்கும். ஒரு நாளுக்கு நம்ம யாரும் பான்சர் கொடுக்குற 11 நாள் யாரும் போட மாட்டாங்க. நம்மளால முடிஞ்சது நீங்க என்ன கொடுத்தாலும் அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்குவோம். சுண்டல், சர்க்கரை, பச்சரிசி இந்த மாதிரி பொருட்கள் எது வேணாலும் கொடுத்தாலும் அன்னதானத்துக்கு இருக்கும். பூஜை உபய கட்டணம் 300 ரூபாங்க. அதுக்கு பாத்திரம், பை எல்லாமே, தேங்காய் பழம் எல்லாமே இங்க நம்ம கொடுத்துருவோம். நீங்க வந்து உங்க கையால அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணி சங்கல்பம் ஒவ்வொருத்தருக்கும் சங்கல்பம் பண்ணுவோம். உங்க குடும்பத்துக்கு 100 பேர் இருந்தாலும் அந்த 100 பேர் பேப்பர் எழுதி கொடுத்தீங்கன்னா நாங்க டக்குன்னு அர்ச்சனை பண்ணிடுவோம். எழுதிட்டு அவங்க இன்சார்ஜ் கிட்ட சொல்லிட்டு நீங்க இங்க வந்துருங்க. சரிங்களா? எல்லாரும் எந்திரிச்சு கஞ்சி இல்லாத பானையில மறுபடியும் கஞ்சி வாங்கிட்டு எந்திரிச்சு அம்மா உனக்கு எனக்கு அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிமா, வருஷம் ஃபுல்லா நான் கஞ்சி கலையாம இருக்கணுமா அம்மாட்ட ஒரு வேண்டுதல் வேண்டிட்டு வாங்க. செவ்வாய் அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அந்த பூஜைக்கு 200 ரூபாய் தேங்காய் பழத்துக்கு பூ வாங்குறதுக்கு தாங்க அந்த காசு. வழிபாடு பக்கத்துல இருக்குன்னா மேக்சிமம் இங்க இருந்து நாங்க கொண்டு வந்து கொடுப்போம்னா தடாகம் வரைக்கும் வந்து கொண்டு வந்து கொடுப்போம். நீங்க வர முடியலைனாலும் கொண்டு வந்து கொடுப்போம். மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு முதல் வெள்ளியோ ரெண்டாவது 5 வெள்ளி இருக்கு, அமாவாசை பௌர்ணமி இருக்கு. யாராவது பூஜை வச்சுக்கிறதுக்கு விருப்பம் இருந்தா இனிமேல்னாவது யாராவது வைக்கிறதா இருந்தாலும் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு நீங்க வந்தாலும் வரலினாலும் தேங்காய் பழம் உங்க வீடு தெரிஞ்சுன்னா சொல்லிட்டீங்கன்னா கொண்டு வந்தே கொடுத்துருவோம். உங்க பேர்ல இங்க நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஒரு அம்மா 2000 மன்றம் கட்டினதுல இருந்து நிறைய பேர் வைக்கிறாங்க நம்ம ஆளுங்கெல்லாம். அவங்களுக்கு ரெண்டாவது அமாவாசையில இருந்து ஒருத்தர் போயிட்டாங்க. மூணாவது அமாவாசையில இருந்து சொன்னதுக்காக அவங்க அந்த அம்மா ஒரே ஒரு டைம் தான் வந்து குங்குமமே போட்டிருக்காங்க. அவங்க மற்ற நாள் வந்ததே இல்லை. வீடு தேடி தேங்காய் பழம் போயிடும். அந்த அக்கா போன் அடிச்சாலும் எனக்கு மட்டும் எங்க அம்மாவுக்கும் கூப்பிடுவாங்க. தேங்காய் பழம் அவங்க வீட்டுல கொடுத்துட்டு தான் காசு இல்லாம. பௌர்ணமிக்கார அம்மாவும் அப்படித்தான், எங்க சந்தை போட்டிருப்பாங்க, சந்தையில கொண்டு போய் பிரசாதத்தை கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஒரே ஒரு டைம் தான் பௌர்ணமிக்கு பூஜை வரல அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வச்சிருக்கேன், நான் கோயிலுக்கு போயிட்டேன், அதனால கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை இருந்தா அப்படி நிப்பாட்டி வச்சிருப்பாங்களே தவிர மத்த வெள்ளிக்கு ஆள் இருந்தாங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க தேங்காய் பழம். நீங்க எந்திரிச்சு அம்மாட்ட கஞ்சி வாங்கிட்டு மறுபடியும் தீபாரணையை தொட்டு கும்பிட்டு குங்குமம் கொடுத்து தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு குங்குமம் கொடுப்பாங்க. வெளியே போய் நீட்டா அன்னதானம் சாப்பிட்டு எல்லாரும் நல்லபடியா போயிட்டு வாங்க. விழாக்கு ஒத்துழைங்க. நவராத்திரி விழாக்கு எல்லாரும் கண்டிப்பா அவங்க அவங்க பகுதியில இருந்து எல்லாம் சொல்லி கூப்பிட்டுவாங்க. சரிங்களா? சாப்பிட்டு எல்லாம் ஒரு ஓரமா இங்கேயே நம்ம இடத்துல அக்கா தங்கச்சி அவங்க ஒரு டீம் அவங்க வச்சுக்குவாங்க. 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மயிலாத்தாங்கன்னு வச்சுக்குவாங்க. லாஸ்ட் சனிக்கிழமை கடைசி பூஜை முருகேஷ் வச்சுக்குவாங்க. யார் யாரு எந்தெந்த நாள் இது இது 3ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் பூஜை நடக்குங்க. உங்களால எந்த நாள் வந்து நீங்களும் அம்மாவுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு தாம்பூலம் எல்லாமே கொடுப்போம். அதுக்குதான் அந்த அமௌண்ட் வாங்குறது. இது என்னடா சும்மா காசு வாங்குற அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். நம்ம ஒரு குடும்பம்னு இருந்தா குழந்தை பிறந்தா காது குத்துறோம், பையனா இருந்துச்சுன்னா காலேஜ்ல நல்லா படிக்க வைக்கணும், பொண்ணா இருந்தா சீரு அது இதுன்னு நம்ம வீட்டுல விசேஷம் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரிதான் கோயிலும். கோயிலுங்கிறது சும்மா நம்ம மாலை விட்டு போனா முட்டை விட்டுறக்கூடாது. மத்த நாள் வெள்ளிக்கிழமைனாலும் ஒரு கால் லிட்டர் எண்ணெய்னாலும் வாங்குறதுக்கு வேணும் இல்லைங்க. நம்ம எல்லாம் ஒத்துழைச்சாதான் இருக்கும். இங்க ஒரு 4-5 பேர் தான் வருவாங்க. வந்து நாமெல்லாம் இன்னைக்கு வந்து பூ கட்டி இருக்கிறோம், விளக்கெல்லாம் சுத்தமா இருக்குன்னு ஒரு 4 பேர் தான் 5 பேர் தான் காரணம். விரல் விட்டு என்றதுக்கு தான் ஆள் இருக்கு. எல்லாமே பல மன்றங்கள்ல வந்து நிறைய செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. நம்மளது இப்ப தெரியாதங்காட்டிக்கு இருக்கு. அதனால எல்லாரும் தெரிஞ்சு உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா மன்றத்துக்கு தேவை. எந்த நாள்ல பூஜை வைக்கிறீங்கன்னு சொல்லி அந்த இன்சார்ஜ் கிட்ட சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா உங்களோட பேரு, நட்சத்திரம், வீட்டுக்குன்னு பேர் வச்சிருந்தா வீட்டோட பேரு, வண்டி இருந்துச்சுன்னா வண்டியோட நம்பர், அதுக்கும் நாங்க அர்ச்சனை பண்ணுவோம். வண்டி வந்து ஓடணும், நல்லா ஓடணும் இல்லைங்க, நம்ம போகும்போது இதாக கூடாதுல்ல. அந்த மாதிரி வண்டி, வீடுங்கிறது நம்ம இருக்கிறது, இதுவும் வீடு மாதிரி தான் மன்றம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம மன்றத்துக்கு வரலாம். பெண்கள் வந்து எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம அம்மா வந்து மன்றத்துக்கு வரலாம், கருவறைக்குள்ள போலான்ட்டு. அம்மா வந்து இப்ப வீட்டு வேள்விகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஐயரை கூப்பிடுறோம், 10,000 15,000 வரும். நம்ம இயக்கத்து சார்பா வந்து சும்மாதான் நீங்க நம்ம பொருள் வாங்கி கொடுத்தா போதும். கொலுன்னா இங்க 9 படி வச்சு பொம்மைகளை வைப்பாங்க. முதல் வருஷங்கிறங்காட்டிக்கு நமக்கு எதுவுமே இல்லை, எல்லாருமே வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அடுத்த வருஷம் உங்ககிட்ட கேட்பனான்னு கூட தெரியாது பொம்மை. வருஷம் வருஷம் ஒரு புது பொம்மை தான் வைப்பாங்க, சரிங்களா? அது ஒண்ணு வச்சா போதுமானது. இந்த வருஷம் எல்லா பொம்மையும் வாங்க வேண்டியது இருக்கு. யாராவது பொம்மை வாங்கணும்னா நம்பர் அப்புறமேல் வாங்கிக்கிங்க. இல்லைன்னா அந்த அந்த பகுதியில இன்சார்ஜ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க. ஒரு நவராத்திரி பூஜைக்கு வந்து 300 ரூபாய் கட்டணம் போட்டிருக்கு, சரிங்களா? ஏரியா வைஸா பிரிச்சு வச்சிருக்கு. எல்லாரும் ஒன்னா வந்துட்டு நான் குங்குமம் போடல நீ குங்குமம் போடலன்ட்டு இல்ல, அந்தந்த பகுதிக்கு பிரிச்சு வச்சிருக்குங்க. அதை பிரிச்ச போக அமாவாசை அன்னைக்கு கொலு வச்சிருவோம். அது வந்து பொது பூஜை. புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு சாயந்தரம் தான் எல்லா விழாவுமே சாயந்தரம் தான் இந்த பொம்மை விழாவெல்லாம் நடக்கும். முதல் நாள் 3ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து கண்ணகி அம்மா ராகவேந்திரா நகர்ல இருப்பாங்க. அந்த அம்மா குரூப் டீம் வச்சுக்குவாங்க. 2ஆம் தேதி 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து கஸ்தூரி அம்மா சோமையனூர்ல இருக்கு திருவள்ளுவர் நகர்ல, அந்த அம்மா குரூப் வச்சுக்குவாங்க. 3ஆம் தேதி சனிக்கிழமை சோமையனூர்ல வந்து மகேஸ்வரின்னு ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்கா குரூப் வச்சுக்குவாங்க. ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி வந்து கேரளால இருக்கிறவங்க வச்சுக்குவாங்க. ஆனைகட்டி கஞ்சன் கோடத்துறைங்கிறதெல்லாம் நம்ம மன்றத்துக்காரங்க இருக்காங்க, அவங்க வச்சுக்குவாங்க. 7ஆம் தேதி திங்கக்கிழமை சோமையனூர்ல இந்திராணிமா அவங்க டீம் வச்சுக்குவாங்க திங்கக்கிழமை. 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கணுவாயில பொன்னின்னு ஒரு இன்சார்ஜ் இருக்காங்க, அவங்க வச்சுக்குவாங்க. அப்புறம் 9ஆம் தேதி வந்து பன்னிமடையில மல்லிகான்ட்டு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க வச்சுக்குவாங்க. சரி.
புரட்டாசி அமாவாசை. தட்டு வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு சேர்ந்து தண்ணி எப்பவும் போலதான் உங்களுக்கு பூஜை. தேங்காய் தான் போவோம். அடுத்த நாள் இருந்து தான் அந்த ஆளுங்களுக்கு தட்டு தரேன்னு சொன்னீங்களா, அமாவாசை அடுத்த நாள் இருந்து தான் தட்டு பூஜை. அமாவாசை.